இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ கேஎல்லையும் சரி டிஎல்லையும் சரி பார்த்திங்கன்னா கேம் ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கு. அதை டிஆரில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்த நம்பரை தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஏபின்னா ஏபி, பிசினா பிசி. ஸோ வந்த ரிசல்ட்டையே வச்சு மாற்றி மாற்றி கொண்டு வரோம். அதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, ஓகேங்களா? அதனால தான் டிஆரில் வந்து பார்த்திங்கன்னா guessing நான் வாட்ஸ்அப்பில் போடல. இதில் வந்து வாட்ஸ்அப்லேயும் இந்த guessing வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வாட்ஸ்அப்பில் வரும். ஸோ இன்றைக்கி வந்து கேஎல்ல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ பொறுமையாக பாருங்கள். அதாவது நம்ம பழைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அதில் வீடியோ வராது. இந்த சேனலையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி வீடியோ போடுறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மிஸ்லீடிங் கொடுத்துறாங்க, சரிங்களா? அதனால் சேஃப்டிக்கு தான் அந்த சேனலை ஓப்பன் பண்ணது. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்படியே இந்த வீடியோவும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? வாட்ஸ்அப்லேயோ உங்களுக்கு தெரிஞ்ச இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கேஎல்ல பார்த்துருவோம். டிஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு, ஆறு மணிக்கு, எட்டு மணிக்கு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச கெஸ்ஸிங்கை எடுத்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பிச்சி வரேன், சரிங்களா? ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நம்பர் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேல் வரும். ஒரு ரெண்டு மூணு நாளாக கேம் ரொம்ப டஃப்பாக போனதுனால தான் வீடியோ போட முடியல, சரிங்களா? guessing கொடுக்க முடியல, வீடியோவும் போட முடியல. பழைய சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வீடியோ அப்லோடு பண்ண முடியாது. அதனால் புது சேனல் இதில் தான் வீடியோ வரும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேஎல்ல இந்த நானூற்றி அறுபத்தி நாலு வச்சான் பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பர் ஒரு நம்பர் இப்போ மூணு நம்பர் எடுக்கிறான்னா அந்த நம்பரில் ரெண்டு நம்பர் எங்கேயாவது மேட்ச் ஆகணும், சரிங்களா? மேட்ச் ஆனால் அந்த பெண்டிங் நம்பரை அடுத்த நாள் கொண்டு வருவோம். இதுதான் கான்செப்ட். இப்போ நானூற்றி அறுபத்தி நாலுன்னு இருக்குங்களா? நானூற்றி அறுபத்தி நாலுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பதினாலுன்னு இருக்குது. இதை பி போர்டுக்கு பவர் வச்சு நானூற்றி அறுபத்தி நாலுன்னு வச்சுருக்கிறான். பி போர்டுக்கு பவர் வச்சதுனால ஒன்றா நம்பர் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டிங் நம்பரை ஒன்றா நம்பரை கொண்டு வந்துட்டான். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நானூற்றி பதினாலுலேருந்து ஏசி மட்டும் நாற்பத்தி நாலு வந்திருக்கு. பெண்டிங் நம்பரை பி போர்டு ஒன்றா நம்பர் வச்சுருக்கிறான். இப்போ ஏ போர்டு, அதாவது மூணு மூணு நம்பரை தனியாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு இது, சரிங்களா? ஏ போர்டு. அப்போ ஏ போர்டு வெளி நம்பரை அடுத்த நாள் ஏ போர்டுலேருந்து வரணும். தொள்ளாயிரத்தி பதினேழுன்னு இருக்குது, சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து இது உள் நம்பர்லேருந்து ஏ போர்டுன்னு கணக்கு வச்சுக்கிட்டா இந்த நம்பரை எடுத்துகிட்டு வந்து ஏசி கொண்டு வந்துட்டு பெண்டிங் நம்பரை பி போர்டு கொண்டு வந்துருக்குறான்னா இங்கே வந்து வெளி நம்பருக்கு இதுதான் ஏ போர்டு. தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து ஒன்று மட்டும் வருதுன்னா ஏசி வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு வரணும்.
ஸோ இதுலேருந்து பெண்டிங் நம்பரு ஏசி தொண்ணூற்றி ஏழு. இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது அன்றைக்கி கேமில் வரணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், தொண்ணூற்றி ஏழு ஏசி வந்து தொண்ணூற்றி ஏழு, அடுத்தது மூணு நாள் தள்ளி பிசி தொண்ணூற்றி ஏழு, மறுபடியும் மூணு நாள் தள்ளி நேற்று வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது வந்திருக்கணும், வரல. அந்த நம்பர் இன்றைக்கி வந்து ஏபிஓ ஏசியோ பிசிஓ தொண்ணூற்றி ஏழு மெயினாக வரணும். அப்படி இல்லைன்னா எழுபத்தொம்போது கொண்டு வரணும். தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் கொண்டு வரதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒம்பது நம்பரும் கேமில் வரணும். நேற்று ஏன்னா நாலாம் நம்பர் நவத்தக்குள்ள, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரு சி போர்டு நவத்துக்குள்ளே இந்த தொண்ணூறு ஆல் போர்டு வந்திருக்கணும். தொண்ணூறுலேருந்து ஒரு நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? தொண்ணூறு ஆல் போர்டு தொண்ணூறு வந்திருக்கணும், ஆனால் ஒரு நம்பர் வந்திருக்கு. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் வரணும். ஆல் போர்டுக்கு ஒன்பதாம் நம்பர் வரணும். அதாவது தொள்ளாயிரத்தி நாலுன்னு இருக்குங்களா? நாலு எடுத்து க்ளூ நம்பர் த நவுத்தி வச்சிட்டால் தொண்ணூறுன்னு வந்திருக்கணும். ஜீரோ வந்துருச்சு. அடுத்தது ஆல் போர்டுக்கு ஒன்பது வரணும். அதே மாதிரி இந்த கிராஸ் நம்பர் படி பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் நம்ம கிராஸில் எடுத்துக்கணும். ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து நாலு இங்கே சி போர்டு வந்திருக்குன்னா கிராஸ் கணக்குப்படி நான் சொல்கிறேன், நானூ ஐநூற்றி எழுபத்தி நாலுன்னு இருக்குது. சரிங்களா? ஐநூற்றி எழுபத்தி நாலுலேருந்து நாலு இங்கே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பரு இங்கே வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது சரி ஏழாம் நம்பரு இன்றைக்கி வரணும். இந்த அஞ்சாம் நம்பரு சி போர்டுக்கு வந்திருக்கு. அடுத்தது இந்த ஏழாம் நம்பர் ஆல் போர்டுக்கு வரணும். இந்த இந்த கணக்குலையுமே ஏன்னா அப்படி மார்க் பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். கலர் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதாவது நாலாம் நம்பர் எடுத்து இங்கே நவுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டான். மேலே இருக்கிற தொண்ணூறும் ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஆல் போர்டு நேற்று வந்திருக்கணும். தொண்ணூறுலேருந்து சி போர்டுக்கு சாரி ஏ போர்டுக்கு ஜீரோ வந்துருச்சு. தொண்ணூறுலேருந்து ஒரு நம்பர் ஜீரோ வந்துருச்சு. ஐம்பத்தி ஏழுலேருந்து அஞ்சு வந்துருச்சு. சரிங்களா? இந்த ஒம்பதும் ஏழும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இது இன்றைக்கி வரணும். மூணு கணக்குமே மேட்ச் ஆகுது. அதாவது தொண்ணூற்றி ஏழு. ஸோ அந்த மூணு மூணு நாள் தள்ளி வர்றது கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம். தொண்ணூற்றி ஏழு மூணு நாள் தள்ளி தொண்ணூற்றி ஏழு. நேற்று தொண்ணூற்றி ஏழு வந்திருக்கணும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதும் ஏழும் வந்திருக்கணும், வரல. அது இன்னைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? நானூற்றி பதினாலுலேருந்து ஏசி மட்டும் நாற்பத்தி நாலு பாஸ் ஆகிருக்கு. அந்த பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்து பெண்டிங் நம்பரை வச்சுட்டான். உள் நம்பருக்கு இதுதான் ஏ போர்டு. அப்போ வெளி நம்பருக்கு இது ஏ போர்டுன்னா ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அடுத்தது இந்த இந்த ஒன்பது ஏழு ஏசி வந்து தொண்ணூற்றி ஏழு வரணும். அதை வந்து காமனாக ஆல் போர்டுக்கு தொண்ணூற்றி ஏழும் எழுபத்தொம்போதும் கொண்டு வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு ரிப்பீட் ஆகக்குள்ள அடுத்த நாள் வெளி நம்பருக்கு எழுபது எழுபத்தஞ்சு வரணும். ஆனால் உள் நம்பரில் வச்சுருப்பான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தஞ்சை உள் நம்பரில் வச்சுருப்பான். எழுபது எழுபத்தஞ்சு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எழுநூற்றி அஞ்சுன்னு கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்த நாள் பாருங்கள், ஏசி ஒரு நம்பர் பவர் வச்சு ஏசியில் எழுபது வந்திருக்கும். அதாவது எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சுனா ரெண்டாவது நாள் எழுபத்தஞ்சு வரணும் ஆல் போர்டு. ஆனால் எழுபதுன்னு ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே மாதிரி தான் ஏபியில் வந்து பார்த்திங்கன்னா நாலுக்கு ஒன்பது ஜீரோவுக்கு அஞ்சு. ஸோ இப்படி வைக்கக்குள்ள என்ன பண்ணோம்னா ஃபுல் பவர் ஃபுல் பவர் வச்சா ஐம்பத்தி ஒம்பது திருப்பி தொண்ணூத்தஞ்சு வைக்கக்குள்ள இந்த தொண்ணூத்தஞ்சை ஒரு நம்பர் பவர் வச்சு தொண்ணூறு ஜீரோ ஒம்பது இதை இன்னைக்கு கொண்டு வரலாம். ஏன்னா ஏசி நம்பர் பாருங்கள், பி போர்டு நிறுத்தினா ஏசி நம்பரை ஒரு நம்பர் பவர் வைப்பான். அதாவது பி போர்டு நிறுத்தினா பக்கத்தில் உள்ள நம்பர் சி ஏசி நிறுத்தினோம், ஏ போர்டுக்கு அப்படியே நம்பர் மாற்றி வச்சுருப்போம். ஏ போர்டுலேருந்து சி போர்டுக்கு பவர், அதாவது ஏசி வந்து பதினேழு வரணும், திருப்பி எழுபத்தொன்று வந்திருக்கணும், பவர் வச்சுட்டான் எழுபத்தாறு, ஒரு நம்பர் திருப்பி. சரிங்களா? ஒரு நம்பர் பவர் வச்சு. அதே மாதிரி தான் பி போர்டுக்கு பவர்னால் சி போர்டுக்கு பவர் நம்பர் வரணும், இல்லைன்னா ஏ போர்டுக்கு பவர் நம்பர் வரணும். அப்போ ஜீரோ அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வரணும், ஜீரோவோ அஞ்சோ வரணும். அதில் வந்து ஜீரோ தான் வரத்துக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீக்லி சார்ட்டில் ஜீரோ வருது, அதையும் பார்த்துடலாம். வீக்லி சார்ட்டில் பாருங்கள், பி போர்டுக்கு நம்பர் பவர் வச்சா அப்படியே சி போர்டு நம்பருக்கு பவர் வைக்கணும், கரெக்டாக வச்சுருப்பான். ஏசி நம்பர் நிறுத்தி இருக்கணும். அதாவது பி போர்டு நம்பருக்கு பவர் வச்சா ஏசி நம்பர் நிறுத்தணும், டபுள் ஜீரோ ரிப்பீட் ஆகிருக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு ஐம்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு. ஸோ ரெண்டுலேயுமே இது கணக்கு வரதுனால பண்ணிட்டான் இந்த மெத்தடில். சரிங்களா? அதாவது பி போர்டு நம்பர் பவர் வச்சா ஏசி நம்பரை பவர் வைக்கணும், இல்லை நிறுத்தணும். ஒரு நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நம்பர் வந்து பவரில் கொண்டு வந்திருப்பான். இப்போ அதே கான்செப்ட் தான் இப்போ ஏசி நம்பரை நிறுத்தியிருக்கிறான். சரிங்களா? ஏசி நம்பரை நிறுத்தக்குள்ள பி போர்டு நம்பரை நிறுத்தணும், நிறுத்தணும் இல்லைனா பவர் வைக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பெண்டிங்கில் இருக்கிற இந்த ஜீரோவை எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் கொண்டு வரணும். இதுதான் இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி ஏழு சிங்கிள் ஷாட் ஒரு நம்பரும், அதே மாதிரி ஏழும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்ட்ராங்காகவே. ஜீரோ பதினேழு பி போர்டு ஏழு வந்தால் ஜீரோ பதினேழு. ஆனால் ஏழு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு ஏழாம் நம்பர் வரணும். சரிங்களா?
மேலே பாருங்கள், பதினேழுக்கு பதினேழு, ஒரு வாரம் தள்ளி பதினேழு, ஒரு வாரம் தள்ளி பதினாலு, இன்னும் ஒரு ஏழு சி போர்டுக்கு வரணும். அப்போ அதனால் ஆல் போர்டுக்கு நம்ம வந்து தொண்ணூற்றி ஏழு ஸ்ட்ராங்காகவே ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஆல் போர்டுக்கும் வரவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிக்கு எழுபத்தி ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. எழுபத்து தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போதும், தொண்ணூறு ஜீரோ ஒம்பது ஒரு சப்போர்ட்டுக்கு, ஜீரோ ஏழும் ஒரு சப்போர்ட்டுக்கு. அது திருப்பி எழுபதாக கூட ட்ரை பண்ணிட்டு பாருங்கள், எழுபதும் கூட வரலாம். ஆனால் ஜீரோ ஏழுன்னு தான் வரணும். ஆல் போர்டுக்கு ஏழாம் நம்பர் வரணும். பி போர்டு சி போர்டு ஏழு வரணும். அதனால் நான் காமனாக ஜீரோ ஏழுன்னு கொடுத்துக்கிறேன். ஆல் போர்டுக்கு ஏழு வர வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் ஏசி தான் மெயினாக தொண்ணூற்றி ஏழு வரணும். ஏபிஓ பிசிஓ ஏசியோ வரணும். ஆனால் அதில் மெயினாக ஏசி வரணும். அதனால் தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபது, ஜீரோ தொண்ணூற்றி ஏழு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இதுதான் என்னோடய ஒரு கெஸ்ஸிங். இந்த நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.